இப்போ காலர் கட் பண்ணுறதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்ட்ரைட் லைன் இப்போ வந்து முக்கால் இன்ச்சு நம்ம காலரோடைய அகலம் போதும். முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு ஒரு புள்ளி கூட வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் கோடு போட்டுங்க. இப்போ இது வந்து பாடி பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கரெக்டாக வைக்கணும். இப்போ இது வந்து பேக், இது இந்த பேக் இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிங்க. இது வரைக்கும் மார்க் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கரெக்டாக ஷேப் கொண்டு வந்துருங்க. இது வந்து அளவு கரெக்டாக அதே மாதிரி முக்கால் இன்ச்சு நான் இப்போ கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த முனையில் வந்து நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம காலர் கட் பண்ணி வச்சு இதை நம்ம ஃபஸ்ட்டு துணியில் அயன் பண்ணிவிடுவோம். அயன் பண்ணிவிட்டு தைக்கலாம். இப்போ நம்ம இதை இதில் வந்து இப்போ நம்ம அயன் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்டிங் கேன்வாஸு. இது அயன் பண்ணால் ஒட்டிக்கும். அயன் பண்ணி காட்டுறேன். இப்போ இது அயனிங் பண்ணியாச்சு பாருங்கள். கரெக்டாக பேஸ்ட் ஆகிடுது. இதை நம்ம அதை கரெக்டாக கட் பண்ணி விடுவோம். அதை இது வந்து இப்போது எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம். முதல்ல வந்து பாருங்க, இது கீழே வந்து கரெக்டாக மடித்து தைக்கணும். இந்த கீழே வந்து ஃபோல்டிங்கு மடித்து கரெக்டாக ஒரு ஓரமாக தைக்கணும்.
அது கரெக்டாக அந்த துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது அடித்தட்டு, இது இதை போட்டு நம்ம தச்சு திருப்பிடலாம். கேன்வாஸில் வந்து தையல் படக்கூடாது. தையல் போட்டாச்சு. இதை கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது நம்ம தைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக கைடு அளவு கால் இன்ச்சு இருந்தால் போதும். இதை நம்ம திருப்பிடலாம். கரெக்டாக லெவல் பண்ணி திருப்பிடலாம். காலர் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை காலர் அட்டாச் பண்ணுறதை பார்ப்போம். இதை வந்து நம்ம சென்டர் பண்ணி இது பாருங்க, இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க்கு, இது இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டு பிக்கு நகராமல் இருக்குது. அது காலர் வந்து கரெக்டாக சென்டராக வரும். இப்போ நம்ம இதை ஏற்றலாம். இப்போ பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே தான் தைக்கணும். உள்ளே தைச்சி மேலே திருப்பிடுது. இது கரெக்டாக அப்படி வச்சுங்க.
ஃபஸ்ட்டு உள் பக்கம் தச்சு இந்த நூலை நல்லா இழுத்துங்க கொஞ்சம். நம்ம இதை கரெக்டாக வைங்க. ஒரு நூல் உள்ளே இருக்கணும், ஒரு நூல் கரெக்டாக ஒரு நூல் தான், ஜாஸ்தி வைக்கக்கூடாது. கரெக்டாக கைடால அடிங்க. இந்த மார்க் பாருங்கள், கரெக்டாக உட்காரணும். அந்த ரவுண்ட் இந்த இடத்துல கரெக்டாக அடிங்க. காலர் இழுக்காமல் பாருங்க, இழுக்காமல் குளிராக கொடுக்கணும் காலரு. பாருங்க, சென்டர் கரெக்டாக உட்காருது பாருங்க. காலர் வந்து குளிராக கொடுங்க. இதுதான் காலர் வந்து நல்லா ரவுண்டாக இருக்கனால கொஞ்சம் ஆப்போசிட் ரவுண்டாக இருக்கும், அதனால் கஷ்டமாக இருக்கும் கொஞ்சம் ஏற்றுறதுக்கு. பார்த்து கவனமாக அடிங்க, ஃபினிஷிங் கரெக்டாக வரும். அது ஒர்க்காக கரெக்டாக வந்துடுச்சு. இது பாருங்கள், இந்த ரவுண்டு நேரு ஆப்போசிட், இந்த பக்கம் ரவுண்டு வருது, இது இந்த பக்கம் வருது. இப்போ நம்ம இதை எப்படி கேர்ஃபுல்லாக காலர் வந்து குளிராக கொடுக்கணும், அப்போ தான் அந்த ரவுண்டு வந்து உட்காரும். கரெக்டாக வருது பாருங்கள், ரவுண்டு டேலி ஆகுது பாருங்கள். ஒரு புள்ளி கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம இதை காலர் வந்து அட்டாச் பண்ணியாச்சு பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக கீறணும், உள் பக்கம் கீறணும். இப்போ நம்ம திருப்பி க்ளோஸ் பண்ணலாம்.
கரெக்டாக அந்த பாயிண்ட்டு பிக்கு வராமல் வைக்கணும். பாருங்க, கரெக்டாக நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் கிட்ட காட்டுறேன், நல்லா கவனமாக பாருங்க. இந்த மாதிரி ஓரமாக தையல் போடுங்க. பாருங்க, நல்லா க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு புரியறதுக்கு பொறுமையாக தைக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் பார்த்து தைங்க. இந்த சென்டர் பாருங்கள், இந்த சென்டர் கரெக்டாக உட்காரணும். இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி செக் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். சென்டர் இது பாருங்க, கரெக்டாக கரெக்டாக சீட் ஆகுது பாருங்க. ஓகேவா? தையல் நல்லா ஓரமாக போடணும். இந்த இடத்துல கார்னர் இப்போ நம்ம இதை உள்ளே தள்ளிடலாம். இந்த நூல் எதாக இருந்ததுன்னா கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க. இதை கரெக்டாக உள்ளே தள்ளி, நூல் எல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு பிசுறு தட்டும். நூலை கரெக்டாக வெட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம இதை உள்ளே தள்ளிட்டோம். உள்ளே தள்ளி பாருங்க, கரெக்டாக ஃபினிஷிங் பாருங்க. கரெக்டாக அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக பண்ணணும். ஒரு பிசுறுகளை உள்ளே தள்ளிடுங்க. Collar ready.
நண்பர்களே, இப்போ காலர் பாருங்கள், ஃபினிஷிங் வந்துடுது. இப்போ கரெக்டாக பாருங்கள், ஃப்ளாட்டாக இருக்கும். நம்ம தச்சு முடிக்கும் போது இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். இதான் நம்ம காலரோட ஃபினிஷிங்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.